சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனின் பயிற்சி, அதாவது இந்த சுக்கிரனாகப்பட்டவர் 3 மாத கால அளவிற்கு அந்த மீன ராசியில உச்சம் பெறும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற 28ஆம் தேதி 1வது மாதம், அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 30ஆம் தேதி வரை இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனாகப்பட்டவர் 8ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். ஒரு தனகாரகனோ இல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு கிரகங்களோ 8ஆம் இடத்தில் உச்சமோ ஆட்சியோ பெறும்போது திடீர் பண வரவுகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அஷ்டம சனியின் பொழுதுன்னு வேற, அந்த பொழுதுல இவர்கள் எதுலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் எந்த பாவகத்துக்குரியவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உபஜய ஸ்தானாதிபதி, அடுத்து அந்த கர்ம ஸ்தானாதிபதிக்குரிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய 8ஆம் இடத்துல அஷ்டமத்துல கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு இந்த சுக்கிரன் ஆட்சி பெறும், அதாவது உச்சம் பெற்று இருக்க போறார். இந்த சுக்கிரன் உச்சம் பெறும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் அவர்களுடைய தசாபுத்தின் பேரில் தான் வரும். எல்லாருக்குமே இந்த எதிர்பாராத பணவரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், லாட்ரி யோகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா online ல சில லாபங்கள், இது எல்லாமே எல்லாருக்குமே சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா அவங்கவுங்க தசாபுத்தி படி இந்த திடீர் யோகங்கள்லாம் காத்துட்டு இருக்குது. அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான ஒரு வருமானத்தை விட இவர்கள் எப்போதுமே பிறருக்கு கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் இந்த 4 மாத காலகட்டத்திற்கு. யார்கிட்டயாவது பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா உடனே வாங்கிடணும். இல்ல ஏதாவது ஒரு லீகல் டாக்குமெண்ட்ஸ் போட்டு நீங்க அந்த பணத்தை கொடுக்கணும். இல்ல என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க நழுவி வர்றது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க அந்த பணமோ ஏதோ ஒண்ணு கொடுக்குறீங்க அப்படின்னா அது திரும்ப வராத ஒன்றாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த மாதிரியா இருக்கும் இந்த காலகட்டம்? 8ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் உச்சம் பெறும் போது வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்களால பிரச்சனை, ஆண்களால பிரச்சனை, இந்த மாதிரியான மாற்று பாலினத்தினால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள். நீங்க ஒண்ணுமே தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனாலும் உங்களுக்கு ஒரு அவ பெயர், கெட்ட பெயர், தேவையில்லாத அவமானங்கள் இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அது போக இந்த அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு, ஒவ்வொரு ஆபீஸ்லயும் வேலை செய்யக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க கேஷ் ஹேண்டில் பண்றீங்க, இல்ல பினான்ஸ் ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கணக்கு வழக்குகளை மிக சாதகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கணும். நீங்க எதுவுமே கணக்கு மெயின்டைன் பண்ணிக்காம அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல பெரிய பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த சிம்மராசி என்பர்கள். அதனால அலுவலகத்துல வேலை பாக்குறவங்க உங்களுடைய டே டு டே ஒர்க்கை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்றதுக்கு பாருங்க. ஏன்னா பினான்ஸ்ல ஒரு ஒர்க் பண்றவங்களுக்கு தான் ரொம்ப கெடுபிடியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த சுக்கிரன் உச்சம் பெறும் போது தேவையில்லாத அவப்பெயர்கள், திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வீட்டுல ஏதாவது நகைகள் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பேங்க் லாக்கர்ல வைக்கிறதோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறது ஒரு சேஃப்டியான ஒரு தருணமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இதுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பஸ்தானத்துல ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இல்ல பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரிதான் திடீர் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் அவங்கவுங்களுடைய தசாபுத்திப்படி ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு சேரக்கூடிய நேரம் இருக்கு, காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னா எதிர்பாராத விதமாக அவங்களே திரும்ப வந்து சேர்வதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அப்படி சேரும் போது நீங்க வேற இடத்திற்கு பயணம் செய்வதோ இல்ல வேற ஒரு ஊருக்கு நீங்க குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்துவதோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை அந்த சுக்கிர பகவான் பாக்குறதுனால, உச்சம் பெற்று பாக்குறதுனால அந்த குடும்பங்கள், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு திடீர் வாய்ப்புகள் அமைப்புகள் உள்ள காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குடும்பத்துல சில சேமிப்புகளை வச்சுக்கோங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமும் கூட. எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு விஷயத்தையும் செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க கையில சேமிப்புன்றது ஒரு நிலைத்தன்மையாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, வெளியூர் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, வேலை இழந்தவர்களுக்கு வேலை மறுபடியும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான எல்லா அமைப்புகளும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கு. வெளியூர் வெளிநாடு போவதற்குண்டான ஒரு தாராளமான ஒரு நல்ல ஒரு அமைப்புள்ள காலம்தான் இந்த 4 மாத காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. எல்லாமே மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இன்னும் ஒரு வருஷ காலத்திற்கு ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். சில பேர் நாங்க தொழில் செய்யறோம், ஆனா எங்களால வெளிநாட்டுல போய் தொழில் செய்ய முடியாது அப்படின்றவங்க நீங்க வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய சில ப்ராடக்ட்ஸ்ல நீங்க வித்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கும். மெடிக்கல் ஃபீல்ட்ல வேலை பாக்குறீங்க, இல்ல பெரிய பெரிய சினி ஆர்டிஸ்ட், அதாவது கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்றீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சின்ன வாய்ப்புகளும் நழுவக்கூடிய ஒரு தருணம். பெரிய பெரிய அந்த கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்க இருக்கக்கூடிய இடத்தை மற்றவர்கள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால நீங்க எந்த இடத்துலயும் ஆப்சன்ஸ் ஆகாதீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருதா, எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அந்த ப்ராஜெக்டை முடிகிறதுக்கு வழிகளை பாருங்க. அந்த இடத்துல நம்மளால முடியல, நம்மளால ஏதோ ஒரு தடங்கள் வருது அப்படின்னு இல்லாம அந்த இடத்துல போய் நீங்க அட்லீஸ்ட் அந்த இடத்துல பிரசன்டாவது ஆயிடணும். அந்த மாதிரியாக செஞ்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நழுவாம நீங்க காத்து கொள்ளக்கூடியது உங்க கையில தான் இருக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அந்த இடத்துலயே உச்சம் பெற்று இருக்கிறார். அந்த இடம் உங்களுக்கு ஒரு 10ஆம் இடமாக இருக்கலாம். அஷ்டமாதிபதியா இல்லாம ஒரு 10ஆம் இடத்துல, லக்னத்துல இருந்து 10ஆம் இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தொழில் துறையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைய பேருக்கு காத்துட்டு இருக்குது. அதை உங்களுடைய தசாபுத்தி படி தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தெரிய வரும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலன்ல இந்த காலகட்டத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வயதானவர்களா இருக்கிறீங்கன்னா சுகர், பிபி இந்த மாதிரியான வியாதிகள்லாம் அதிகமாகுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த இரத்த குறைபாடுகள் அதிகமாகுவதற்கும், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கும் இந்த காலகட்டத்துல ஒரு வாய்ப்பாக தான் இருக்கு. அதனால உடல் நலன்ல ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்படுது, இல்ல தேவையில்லாத மூச்சு திணறல் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா உடனே நீங்க மருத்துவ ஆலோசனை பெறுறது மிக முக்கியமான வழிமுறையை கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சின்ன அறுவை சிகிச்சைன்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்குது. இந்த அறுவை சிகிச்சையின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டங்கள் ஒரு பாதியாக குறைக்கப்படும். நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 4 மாத காலகட்டத்திற்கு பெரிய பெரிய பிரச்சனைகள், விபத்துக்கள்லாம் இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு ஏதாவது ஒரு தீர்வாக உங்களுக்கு சின்ன ஒரு ஆக்சிடென்டோ ஏதோ ஒண்ணு ஆனா நீங்க பெரிதாக அதை எண்ணிக்க வேண்டாம். இதனால உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய பிரச்சனை தலப்பாகையோட போச்சு அப்படின்ற மாதிரியாக மனசை திருப்திப்படுத்திட்டு அடுத்த கட்ட ஒரு நிகழ்வுக்கு நீங்க நகர்ந்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான மாற்றம் நல்ல ஒரு பெரிய அளவுல கிடைக்கும். சில பேர் சிம்மராசி என்பர்கள் எங்களுக்கு அஷ்டம சனி மிக பெரிய அளவுல படுத்துன்ற ஒரு நம்பிக்கையே இல்லை, ஏன்னா ஏற்கனவே நாங்க நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க நீங்க உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உங்ககிட்ட இருந்து குறைவதற்கு ஒரு சிறந்த ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் போது, ஏன்னா இது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு நேரம், பண வருமானத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால உங்களுக்கு உண்டான ஒரு வழிமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்க சுய ஜாதகத்துல உங்களுடைய தெய்வங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும். எந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பரை வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் மூலம் நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.